கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யோசுவா இது வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். அடுத்தபடியாக இன்றைய தினத்தில் நம்ம நியாயாதிபதிகள் வரோம். ஆதியாகம வேதத்திலேருந்து முதலாவது வாரம் ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம்னு சொல்லி 5 ஆகமங்கள் முதலாவது பார்த்தோம். ஆகமங்களுக்கு பிறகு அடுத்தபடியாக யோசுவா வர்றதை நம்ம பார்த்தோம். இப்போ யோசுவாவுக்கு அப்புறம் நியாயாதிபதிகள் வரார். ஆகமங்கள் வரைக்கும் யார்? மோசே என்ன செஞ்சார், அதை நடத்துனதை நம்ம பார்த்துட்டு, இஸ்ரேல் ஜனங்களை மோசே நடத்துனதை நம்ம பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் யோசுவா மோசேயுடைய காலத்துக்கு பிறகு மோசேக்கு பணிவிடை செய்ததான யோசுவா என்ன செஞ்சார், இஸ்ரேல் ஜனங்களை வழிநடத்தி வந்ததை நம்ம பார்க்குறோம். எகிப்திலேருந்து கானானுக்கு வழிநடத்தி வந்து அவர்களுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். இப்போ யோசுவாவும் என்ன செஞ்சிட்டாரு, மறிச்சிட்டாரு. மோசேக்கு இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தினா மோசேயும் மறிச்சு போயிட்டாரு, ஆரோனும் மறிச்சு போயிட்டாரு. இப்போ யார்? யோசுவாவும் மறிச்சு போயாச்சு. யோசுவாவுக்கு மறித்து போன பிறகு இஸ்ரேல் ஜனங்கள் அவங்கள வழி நடத்துறதுக்கு இப்போ யாருமே கிடையாது. கர்த்தர் இருக்கிறாரு. கர்த்தருக்கு அடுத்தபடியாக மனிதர்கள் யாரும் என்ன செய்யலை, இல்லை. அதனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இது வரைக்கும் மோசே என்ன செஞ்சார், எகிப்துலேருந்து கானானுக்கு வர்ற வழியில் ஒவ்வொரு ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி அந்த தேசங்களை இவங்களுக்கு சுதந்திரமாக என்ன செஞ்சாங்க, சுதந்திரித்து கொண்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அவர் 2.5 கோத்திரத்துக்கு யோர்தானுக்கு அப்புறத்தில் என்ன செஞ்சார், சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்தாரு. 2 ராஜாக்களை முறியடிச்சு, பாசான் ராஜா ஓகுக்கு, எமோரின் ராஜாவாகிய சீகோன், 2 ராஜாவையும் முறியடித்து, ஏன்னா இவங்க 2 பேரும் உங்களுக்கு வழி விடாதபடிக்கு, உங்கள் எகிப்துலேருந்து கானானுக்கு வர்ற வழியில் வழி விடாதபடிக்கு இவங்களோட எதிர்த்து போனாங்க. எதிர்த்து போனதுனால மோசே அவங்களோடு கர்த்தருடைய வார்த்தையின்படி எதிர்த்து அவங்கள எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு அந்த தேசத்தை தங்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக யோர்தானுக்கு மோசே மரித்து போனார். மோசே மரித்து போகிறது பிறகு யோர்தானுக்கு இப்புறத்தில் யோசுவா என்ன செஞ்சார், மோசேக்கு பணிவிடைக்காரனாக தான் இருந்தார். உண்மை உத்தமமாக செஞ்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சார், மோசேக்கு அடுத்தபடியாக அந்த யோசுவாவுக்கு கர்த்தர் என்ன செஞ்சார், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிற பொறுப்பை என்ன செஞ்சார், கொடுத்தாரு. ஆனால் அவர் கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாக மன உத்தமமாக நடந்து என்ன செஞ்சார், நடந்தார். கர்த்தருக்கு பயந்து நடந்தார். இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்டுக்கிட்டு அதன்படி வழி நடத்தி கொண்டு வந்தார். அங்கே மீதி யோசுவார மொத்தம் 12 கோத்திரத்தில் 2.5 கோத்திரத்துக்கு மோசே சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்தார் யுத்தம் பண்ணி. மீதி கோத்திரங்களுக்கு அவங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு கானான் தேசத்தில் சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுக்கணும். இப்போ நமக்கு இருக்கிறோன்னா நாம் என்ன செய்வோம், நமக்கு சொந்த பூமி வேணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுற மாதிரி அவங்களுக்கு என்ன செய்யறது, சொந்த பூமியாகி வீடு நிலங்கள் வேணும்ல, அதை என்ன செஞ்சார், கர்த்தருக்கு விரோதமாக செயல்படுறதான மக்களோடு எதிர்த்து அதை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன செஞ்சார், கொடுத்தார்.
அப்படி மோசேயோடு கர்த்தர் யுத்தம் பண்ணார். கர்த்தர் அது போல் யோசுவாவோடும் கர்த்தர் யுத்தம் பண்ணி மீதி 9.5 கோத்திரங்களுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்ததை பார்த்தோம். அந்த சுதந்திரங்களை பங்கிட்டு எடுக்கும்போது 7 விதமான ஜாதிகள் அந்த இதில் இருந்தாங்க. ஏவியர், எபூசியர், கிர்காசியர், பெரிசியர், அம்மோனியர் அப்படின்னு சொல்லி, கிர்காசியர், பெரிசியர் அப்படின்னு சொல்லி மொத்தம் 7 விதமான ஜாதிகள், கானானியர்கள், ஏவியர்லாம் சொல்லி 7 விதமான ஜாதிகள் இருந்தாங்க. அந்த 7 விதமான ஜாதிகளில் ஒரு சில ஜாதிகள் விரட்டப்படாமல் இருந்தாங்க. அந்த ஜாதிகள் விரட்டாத படிக்க இருந்தவங்க ஜாதிகள் யார்? இவங்க இஸ்ரேல் ஜனங்கள் ஒவ்வொரு கோத்திரங்களும் சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்தாங்களோ அவங்களுடைய நடுவுலையே அவங்க என்ன செஞ்சாங்க, குடியிருந்ததை நம்ம பார்த்தோம். இது வந்து நம்ம யோசுவால நம்ம பார்த்தோம். இப்போ அந்த ஜாதி மக்களை என்ன செய்யணும், மீண்டும் யுத்தம் பண்ணி அவங்கள ஜெயிக்கணும். கர்த்தர் எதிராளியை கையில் வச்சிருக்கிறார். ஏன்னா இவங்க கர்த்தரை எப்படி உத்தமாக பின்பற்றுறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தில் ஒவ்வொரு ஜாதிகளை என்ன செஞ்சார், வச்சிருக்கிறார். இவங்க நம்மளை சேவிக்கிறாங்களா நம்மளை கைவிடுறாங்களான்னு சொல்லி சோதித்து பார்க்க. அதன்படியாக இப்போ இருக்கிற இதில் இப்போ கானானியர்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. இஸ்ரேல் புத்திரர்கள் நடுவில் கானானியர்கள் என்ன செய்கிறாங்க, குடியிருக்கிறாங்க. அந்த கானானியர்கள் இதான் கானான் தேசத்தில் இந்த கானானியர்கள் குடியிருக்கிறாங்க. இந்த கானானியர்கள் இப்போ என்ன செய்யணும், விரட்டணும். யோசுவா விரட்டி போக மீதி உள்ள ஒரு சில இதுகள் ஒரு சிலத்துக்குள்ள சுதந்திரத்துக்குள்ளே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் விரட்ட முடியல. 7 விதமான ஜாதிகள் அங்கங்கே இருந்தாலும் ஒரு சில ஜாதிகளில் எல்லாத்தையும் விரட்டினாலும் ஒரு சில ஜாதிகள் விரட்டப்படாமல் இருக்கிறாங்க. எல்லா கோத்திரத்துலேயும் இல்லை, ஒரு சில சுதந்திரத்தில் உள்ள கோத்திரத்தில் விரட்டாமல் இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கிறனால அவங்களே நம்ம என்ன செய்யணும், விரட்டணும். இல்லைன்னா அவங்க என்னைக்கு நம்மளோட யுத்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ யோசுவா காலத்துக்கு அப்புறம் இஸ்ரேல் புத்திரர்கள் கர்த்தர் இடத்துல கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, கானானியர்கள் எங்கள் நடுவில் இருக்கிறாங்க, அதனால கானானியர்கள் அங்கே என்ன செய்யணும், எதிர்த்து யுத்தம் பண்ணணும். எதிர்த்து யுத்தம் பண்ணதுக்கு இப்போ எங்கள் வழி நடத்துறதுக்கு கர்த்தர் மட்டும் தான் இருக்கிறாரு, ஜனங்கள் இல்லை, மோசே இல்லை, யோசுவாவும் இல்லை. அதனால இவங்க கேட்குறாங்க, நாங்கள் யார் முந்தி, 12 கோத்திரம் இருக்காங்கல்ல, இந்த 12 கோத்திரத்தில் நாங்கள் யார் முந்தி சென்று நாங்கள் எப்படி கானானியரை விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இடத்துல என்ன செய்கிறாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் கேட்குறாங்க. அப்போ கேட்டோன்னே நாங்கள் யார் முதலாவது எழுந்து கானானியரை எதிர்த்து புத்தப்படும், 12 விதமான ஜாதியில் 12 கோத்திரத்தில் எந்த கோத்திரம் முதலாவது எழும்பி நாங்கள் கானானியரை எதிர்த்து புறப்படலாம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இடத்துல கேட்குறாங்க. கேட்டோன்னே இப்போ கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யூதா முதலாவது என்ன செய்யணும், எழுந்து போகட்டுங்கிறார். யூதானா துதி என்று சொல்லி அர்த்தம். ஏன்னா லேயாளுக்கு பிறந்த முதல்ல நாலாவது குமாரன் யாக்கோபுக்கு ரெண்டு மனைவி, ரெண்டு அவங்க வந்து பணிவிடைக்காரிகள் 4 பேரில். அதில் வந்து லேயாளுக்கு முதலாவது பிறந்ததில் ரூபன், சிமியோன், லேவி, நாலாவது யூதா. யூதா பிறந்திருக்கும்போது லேயாள் என்ன சொல்கிறா, நான் கர்த்தரை இன்னும் அதிகமாக துதிப்பேன் அப்படின்னு சொல்லி யூதான்னு சொல்லி பேர் வச்சா. அதனால் யூதா என்றாலே துதிக்கிற கூட்டங்கள். துதிக்கிற கூட்டமாக இருக்கிறனால கர்த்தர் என்ன செஞ்சார்னா, இவங்களை நீங்கள் முதலாவது எழுந்து என்ன செய்யுங்க, யுத்தத்துக்கு போங்க அப்படின்னு சொல்கிறார். கர்த்தருக்கு முதலாவது எழுந்து யுத்தத்துக்கு போங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் போனால் நான் உங்களை என்ன செய்வேன், அந்த கானானியரை உங்கள் கையில் நான் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே இப்போ யூதா என்ன செய்கிறான்னா, தனியாக போகாதபடிக்கு தன்னுடைய சகோதரனாகிய சிமியோனை கூப்பிடுறார். யார்? ரூபன், சிமியோன், லேவி, யூதான்னு சொல்லி பார்த்தோம்ல 4. அதில் வந்து ரெண்டாவது சகோதரன் யார்? சிமியோன். இந்த சிமியோனை லேவி என்ன செய்கிறாரு, கூப்பிடுறாரு. நீ துணைக்கு நான் என்ன செய்ய, எனக்கு எழும்பி கானானியரோடு யுத்தம் பண்ணு, அந்த சுதந்திர பங்கு விதத்தில் என்னோட கூட நீயும் என்ன செய்ய, யுத்தம் பண்ணக்கு வா, அவங்கள எதிர்த்து யுத்தம் பண்ணி அந்த சுதந்திரத்தை நம்ம பங்கடையணும், அதனால் நீ ஏன் என்னோட கூட சேர்ந்து என்ன செய்ய, எழுந்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்படி யூதா கூப்பிட்ட உடனே இப்போ யூதா சுதந்திரத்தில் நானும் உன்னோட கூட வருவேன் அப்படின்னு சொல்லி சிமியோனு வாக்கு கொடுக்குறாரு. வாக்கு கொடுத்துட்டு சிமியோனு கூட என்ன செய்கிறாரு, போகிறார். இப்போ யூதா கோத்திரமும் சிமியோன் கோத்திரமும் ரெண்டு கோத்திரமும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கானானியர் விரட்டப்படாமல் இருக்கிற அந்த கானானியர்களை என்ன செய்கிறாங்க, விரட்டுறதுக்காண்டி இவங்க யுத்தத்துக்கு என்ன செய்கிறாங்க, கிளம்பி போகிறாங்க. அப்போ யூதா எழுந்து போன போது அங்கே என்ன செய்கிறாங்க, அந்த கானானியரும் அவர்களோட எபூசியரும் இருக்கிறாங்க. அப்போ அந்த கானானியரையும் எபூசியரையும் அவங்க என்ன செய்கிறாரு, கர்த்தர் இவங்க கையில் ஒப்பு கொடுத்துட்டாரு. யார்? யூதாவும் சிமியோனும் இவங்களுக்கு கானானியரை எதிர்த்து போனாங்க. ஆனால் அங்கே எபூசியரும் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு விதமான ஜாதி மக்களை என்ன செய்கிறாங்க, இவங்க ரெண்டு கோத்தத்தாரும் சேர்ந்து ரெண்டு விதமான ஜாதி மக்களை என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ணி அவங்கள கர்த்தர் உங்க எல்லாம் யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்துட்டாரு. இதில் இப்போ பேசேக் என்ற இடம், அவங்க வந்து கானானியர்கள் பெருசிற துரத்துனாங்கல்ல, அந்த இடத்துல பேசேக் என்ற இடம், பேசேக்கில் மொத்தம் 16,000 கானானியரும் பெரிசியரையும் இவங்க என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்ததுனால பேசேக்கில் 16,000 பேரை என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டுட்டாங்க. அந்த பேசேக்கில் அதோனி பேசேக் ராஜா இருக்கிறான். அந்த அதோனி பேசாக்கோடு யுத்தம் பண்ணி கானானியரையும் பெரிசியரையும் என்ன செய்றாங்க, வெட்டிட்டாங்க. ராஜாவை வெட்டின பிறகுதான் ஜனங்களை கை வைக்க முடியும். ஜனங்களை வெட்டினா ராஜா என்ன செய்வான், யுத்தத்துக்கு வந்துடுவான். அதனால் அந்த என்ன செய்றாங்க, அந்த கானானியரையும் எபூசியரத்தில் மத்தியில் அதோனி பேசேக்கு ராஜாவாக இருக்கிறான். அந்த ராஜாவை என்ன செய்கிறாங்க, எங்கள் எதிர்த்து என்ன செய்கிறாங்க, வெட்டி என்ன செய்கிறாங்க, கொண்டு போடுறாங்க. அப்போது அந்த அதோனி பேசேக்கு என்ன செய்கிறான், அவனை வெட்டி கொண்டு போடான்னு சொல்லிங்கும் போது அதோனி பேசேக்கு என்ன செய்கிறான், ஓடி போகிறான். இவங்க யார்? யூதாவும் சிமியோனும் சேர்ந்து என்ன செய்றாங்க, ரெண்டு கோத்திரத்தாரும் சேர்ந்து அந்த கானானியரையும் எபூசியரையும் எதிர்க்கிறதுக்கு பேசேக்கு போகிறாங்க. பேசேக்குள்ள ராஜா அதோனி பேசேக்கு அவனை பிடிச்சி அவனை கொன்று போடுன்னு சொல்லி விரட்டும் போது அவன் என்ன செய்றான், அவனை வந்து ஓடி போகிறான். அவனை என்ன செய்றாங்க, பின் தொடர்ந்து அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவன் கைகளில் கால்களில் பெருவிரல்ல என்ன செஞ்சிட்டாங்க, தரிச்சு போட்டாங்க. வலது கையில் ஒரு பெருவிரல், இடது கையில் ஒரு பெருவிரல், வலது கால் ஒரு பெருவிரல், இடது கால் ஒரு பெருவிரல், 4 விரல் இருக்குல்ல, இந்த 4 பெருவிரலையும் என்ன செஞ்சிட்டாங்க, அவனை இந்த ராஜாவை ஓடி போகிறவனை பிடிச்சி விரலை வெட்டி போட்டுட்டாங்க. இப்போ அதோனி பேச கதை என்ன அப்படின்னா, அதோனி பேசக்கு என்ன செய்றான், 70 ராஜாக்கள் என்ன செஞ்சிருவானா, 70 ராஜாக்களுடைய இப்படி கை காலில், கையில் ரெண்டு கையில் ரெண்டு காலில் உள்ள விரல், மொத்தம் 4 விரலையும் என்ன செய்றான், 70 ராஜாக்கள் பெருவிரலை என்ன செய்றான், வெட்டி போட்டான். வெட்டி போட்டு அது வந்து அந்த மேஜன் கீழே வெட்டி போட்டது உடனே இப்போ அவங்களால என்ன செய்ய முடியாது, பெருவிரல் இல்லைன்னா எப்படி வேலை செஞ்சு சாப்பிட முடியும்? அதோனி பேசேக்குக்கு அவன் 70 ராஜாக்கள் கொண்டு போட்டாலும் இதெல்லாம் கூட பிறந்த சகோதரர்கள் தான், கூட பிறந்த சகோதரர்கள் தான் மொத்தம் 70 ராஜாக்கள். அவ்வளோ பேரும் என்ன செஞ்சுட்டான், 70 தன்னோட சகோதரர்களை என்ன செஞ்சுட்டான்னா, தன்னோட சகோதரர்கள் 70 பேரும் அரசாட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்றான்னா, அவன் வந்து அந்த 70 பேரும் என்ன கை கால்களில் பெருவிரல்லாம் வெட்டி போட்டான். வெட்டி போட்டுட்டு இவன் மேஜையிலேருந்து விழுற சாப்பாடை அந்த 70 பேரும் சாப்பிட்டாங்க. உன்னோட சகோதரர்கள் தானே, அதனால இவன் என்ன செய்றாங்க, பெருவிரல் இல்லாமல் என்னத்தை செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாததுனால அவங்க தன் சகோதரர்கள் ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி அவங்கள வெட்டி கொண்டு போட்டுட்டு இவன் என்ன செஞ்சான், அதோனி பேசக்கு வந்து அவங்க அந்த 70 பேர் சகோதரர் இருக்காங்களா, இவங்கெல்லாம் ஒரிஜினல் தகப்பன் தாய்க்கு பிறந்தவங்க. ஆனால் இந்த அதோன் பேசக்கு என்ன அப்படின்னா, அவங்களோட அப்பாவுக்கு வைப்பாட்டி, அவங்க வைப்பாட்டியாக இருந்தவனுடைய பையன்தான் அதோனி பேசக்கு. இவன் தான் என்ன செஞ்சிட்டான்னா, அவங்க உரிமையான அவருடைய நபர்களெல்லாம் என்ன செஞ்சுட்டான், 70 பேர் பெருவரலையும் வெட்டி கொண்டு போட்டு இவன் ராஜா பதவிக்கு வந்துடுச்சான். இதுதான் கதை. அது நம்ம பின்னால் படிப்போம், பின்னால் இருக்குது. இப்போ இவன் என்ன செய்றான், இவன் அந்த 70 பேருடைய கை காலில் பெருவிரலை தரிக்கப்பட்டு அவன் மேஜையிலேருந்து கிள்ற ஆகாரங்களை இவங்க என்ன செய்றாங்க, பொறுக்கி தின்னாங்க. பொறுக்கி தின்னாங்கன்னா இவங்க அடிமையாக இருந்து அவன் போடுற சாப்பாடை என்ன செஞ்சாங்க, தின்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மேஜையிலேருந்து கீழே விழுற துணிக்குன்னா சரியான சாப்பாடு இல்லை. அப்படி சரியான சாப்பாடு கொடுக்காதபடிக்கு, சரியாக கவனிக்காதபடிக்கு அவன் இருந்தான். அதனால் இப்போ பாருங்க, நம்ம வந்து யாருக்கும் நம்ம தீங்கு செஞ்சோன்னா அந்த தீங்கு நமக்கே வந்து விளையும். அது வந்து அறியாமல் அநேகர் என்ன செய்கிறாங்க, அது செய்கிறாங்க, மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிறாங்க. நம்ம வந்து வேத வசனம் சொல்லி தான் வெட்டின குழியில் தானே விழுவான்னு சொல்லி தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இவன் என்ன செய்கிறான்னா, இந்த 70 சகோதரர்களையும் கைகாலில் தரிக்கப்பட்டவனாய் வைத்ததுனால 70 பேரும் ராஜாக்கள் தான். ராஜாக்கள், ராஜா மனைவி பிள்ளைகள் தானே, ராஜாக்கள் தான். ஆனால் உனக்கு சகோதரர்கள் வெட்டி கொண்டு இப்போ கர்த்தர் பாருங்க, அந்த யூதா ஜனங்கள் மூலமாகவும் அந்த சிமியோன் கோத்திரத்தார் மூலமாகவும் இந்த அதோனி பேசுக்கும் உடைய கை கால் என்ன விரல் என்னது வெட்டப்படுது. இவன் தன்னுடைய சகோதரர்களாக ராஜாக்களுக்கு என்ன செய்தானோ அதே தீங்கு அவனுக்கு என்ன செஞ்சுட்டு அதே போல் வந்துருச்சு. அதான் அவன் சொல்கிறான், நான் என்னுடைய சகோதரர்களுக்கு செஞ்சது எனக்கு என்ன செஞ்சுட்டு நான் எப்படி எனக்கும் அதே சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கர்த்தர் எனக்கு சரிக்கு சரி கட்டினார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இப்போ வந்து அவனை என்ன செய்கிறாங்க, எருசலேமுக்கு கொண்டு போகிறாங்க. கை காலில் பெருவிரலில் தரிக்கப்பட்டு வெட்டப்பட்டு அவனை என்ன செய்கிறாங்க, இப்போ அவனை எருசலேமுக்கு கொண்டு போகிறாங்க. எருசலேமுக்கு கொண்டு போகிறவங்கள அவன் என்ன செஞ்சுட்டான், அந்த அதோனி பேசாக்கு என்ன செய்கிறான், செத்து போயிட்டான். பேசக்கில் ஏற்கனவே 16,000 ஜனங்களை வெட்டி கொண்டு போட்டாச்சு. ராஜாவை என்ன செய்கிறாங்க, ராஜா ஓடனோன்னே பிடிச்சி என்ன செஞ்சாங்க, இப்போ கை விரலை பட்டி எருசலேமுக்கு கொண்டு போகிற வழியில் அவனும் சென்று மரிச்சு போயிட்டான். இவ்விதமாக கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா இஸ்ரேல் புத்திரருக்கும் அந்த கானானியர்களை பெரிசியரை எதிர்த்து போகிறதுல உதவி செஞ்சார். அடுத்தபடியாக இப்போ யூதான் புத்திரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ நேராக எருசலேமில் மேலே போய் என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ண போகிறாங்க. எருசலேமில் யுத்தம் பண்ணி அதையும் என்ன செய்கிறாங்க, அந்த அங்கே இருக்கிற ஜனங்களை என்ன செய்கிறாங்க, வெட்டி அந்த புறஜாதி மக்கள் என்ன செய்கிறாங்க, வெட்டி கொண்டு போட்டுட்டு பட்டையக்காரத்தினால் வெட்டி போட்டுட்டு அந்த பட்டணத்தை என்ன செஞ்சிட்டாங்க, அக்கினிக்கு இரையாக்கி போட்டுட்டாங்க. யூதாவின் புத்திரர்கள் எருசலேமில் உள்ள மக்களை என்ன செஞ்சிட்டார், வெட்டி கொண்டு போட்டுட்டு அதையும் என்ன செய்றாங்க, அக்கினிக்கு அந்த பட்டணத்தை இரையாக்கிட்டாங்க. இப்போ அடுத்தால யூதா புத்திரர் எங்கே செய்கிறாங்க, நிறைய மலை தேசத்துக்கு போகிறாங்க. மலை தேசத்துக்கு போய் தெற்கையும் பள்ளத்தாக்கிலையும் குடியிருக்கிற கானானியரோட யுத்தம் பண்ணதுக்கு என்ன செய்கிறாங்க, மலை தேசத்துக்கு போகிறாங்க. தெற்கே பள்ளத்தாக்கில் குடியிருக்கிற கானானியரோட யுத்தம் பண்ணதுக்கு யூதா புத்திரர்கள் போகிறாங்க. அங்கே யூதா கோத்திரத்தார் என்ன செய்கிறாங்க, எப்ரோனில் குடியிருக்கிற கானானியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி மலை தேசத்தில் யார் இருக்காருன்னா ராஜதர்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அவங்க ராஜதர்கள் அதனுடைய பிள்ளைகள் சேசாய், அகிமா, தல்மாய் அப்படின்னு சொல்லி 3 பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, அங்கே மலை தேசத்தில் குடியிருக்கிறாங்க. அந்த அந்த அரக்கர்கள் இவங்களை என்ன செய்கிறாங்க, அந்த சேசாய், அகிமான், தல்மாய் இவர்களை என்ன செய்கிறாங்க, யூதா கோத்திரத்தார் அங்கேயும் யுத்தம் பண்ணி மலை தேசத்தார் என்ன செய்கிறாங்க, அவங்களையும் வெட்டி கொண்டு போடுறாங்க. முற்காலத்தில் வந்து அந்த மலை தேச எப்ரோன், அந்த முற்காலத்தில் வந்து எப்ரோனுக்கு கீரியா தர்பா அப்படின்னு சொல்லி பேர் இருந்துச்சான். இப்போ மலை தேசத்தில் எப்ரோன் என்ற இடத்துல தான் என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ணுறாங்க. அந்த யுத்தம் பண்ணுற இடத்துல அந்த எப்ரோனுக்கு மறுபெயர் கீரியாத் அர்பா அப்படின்னு சொல்லி பேர் இருந்திருக்கு. இப்போ அங்கே இருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, நேரே தெபேருக்கு போகிறாங்க. தெபேருடைய குடிகளுக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ண போகிறாங்க. முற்காலத்தில் தெபீருக்கு பேர் கீரியாத் செப்பேர் அப்படின்னு சொல்லி பேர் இருந்துச்சான். எப்ரோனுக்கு மறுபெயர் கீரியாத் அர்பான்னு சொல்லி பேர். தெபீருக்கு பேர் கீரியாத் செப்பேர் என்று சொல்லி பேர் இருந்துச்சான். இப்போ இந்த கிரியாத் செப்பேரை யார் சங்காரம் பண்ணி பிடிக்கிறாங்களோ, இப்போ யூதா கோத்திரத்தில் என்ன செய்கிறாங்க, யுத்தத்துக்கு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த தெபீர் எப்ரோனை பிடிச்சிட்டாங்க, எருசலேமை பிடிச்சிட்டாங்க. அடுத்தெல்லாம் இங்கே ஒவ்வொரு கானானியர் பெரிசியர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, வெட்டி கொண்டு போடுறாங்க. இந்த சமயத்தில் தான் அந்த கிரியாத்து சேப்பர் வந்து யார் யுத்தம் பண்ணி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய மகளை நான் திருமணம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி யார், காலேபு சொல்கிறான். காலேபு யார், யோசுவாவும் காலேபு இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, இஸ்ரேல் கோத்திரத்தில் 10 கோத்திரத்துலேருந்து 10 பேரை என்ன செஞ்சார் யோசுவா, மோசே செஞ்சார் வேவு பார்க்குறதுக்கு. யோசுவா இந்த மோசே வந்து யோசுவா காலேபு இன்னும் மற்றும் 8 பேர், மொத்தம் 10 பேரை சேர்ந்து என்ன செஞ்சார், கானானுக்கு விரோதமாக போய் வேவு பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பிவிட்டார். அதில் இந்த யோசுவாவும் இந்த காலேப்பும் தான் என்ன செஞ்சாங்க, கானான் தேசத்தை வேவு பார்த்துட்டு நல்ல செய்தி வந்து சொன்னாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா துர்ச்செய்திகளை சொன்னாங்க. 12 பேர், ஆமாம் 12 பேர் போனல 2 பேர் நல்ல செய்தி கொண்டு வந்தாங்க. 10 பேர் என்ன செஞ்சாங்க, துர்ச்செய்தியை கொண்டு வந்தாங்க. அந்த துர்ச்செய்தியை கொண்டு வந்த 10 பேரை என்ன செஞ்சுட்டாங்க, கானானுக்குள்ளே பிரவேசிக்கலை. அவங்க வந்து என்ன செய்றாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்துலேருந்து வரும்போது வனாந்திர வழியாக வரும்போது அந்த வனாந்திரத்திலேயே அந்த 10 பேர் என்ன செஞ்சுட்டாங்க, மரிச்சு போயிட்டாங்க. ஆனால் காலேப்பும் யோசுவாவும் நல்ல செய்தியை கொண்டு வந்து நம்ம அங்கே போனால் ஜெயிச்சிடலாம், ஏன்னா கர்த்தர் தானே கானானுக்கு வழி நடத்திட்டு வர்றாரு. அப்போ இவங்க திருச்செய்தியை சொல்லி அங்கே போக விடாமல் தடுக்கிறாங்க. ஆனால் இவங்க 2 பேரும் நல்ல செய்தியை சொல்லி நம்ம போயிடலாம், அவங்கள ஜெயிச்சிடலாம்னு சொல்லி சொன்னது நிமித்தமாக என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அதனால கர்த்தர் சொன்னார், இவங்க 2 பேரும் தான் கானானுக்குள்ளே பிரவேசிப்பாங்க, மற்றவங்க பிரவேசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன்படியாக இப்போ இவங்க 2 பேரும் தான் என்ன செய்கிறாங்க, கானானுக்குள்ளே பிரவேசிக்க வந்திருக்கிறாங்க. அந்த காலேபு தான் என்ன செய்கிறான் அப்படின்னா, இப்போ யோசுவா மரிச்சு போயிட்டாரு, காலேபு உயிரோடு இருக்கிறார். இந்த காலேபு தான் அந்த கிரியாத் சேப்பர் வந்து யார் யுத்தம் பண்ணி சங்காரம் பண்ணி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய மகளை நான் என்ன செய்வேன், நான் திருமணம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காலேபு அப்படி சொன்ன உடனே இப்போ அந்த கிரியாத் சேப்பேர் மேலே யாருன்னா காலேபுடைய கூட பிறந்த தம்பியாகிய காலேப்புடைய தம்பியாகிய கேனானின் குமாரன் ஒத்னியேல் என்ன செய்கிறான்னா அதை வந்து பிடிக்கிறான். காலேப்புடைய தம்பியாகிய கேனான், காலேப்புக்கு தம்பி கேனான், கேனானுடைய குமாரன் யார்? ஒத்னியேல், தம்பி மகன். காலேப்புடைய கூட பிறந்த தம்பி மகன் தான் யாரு? ஒத்னியேல். அவன் என்ன செய்றான்னா அந்த கிரியாத் சேப்பேரை என்ன செய்றான், சங்காரம் பண்ணி அவங்கள என்ன செய்றான், முறியடித்து அவங்கள என்ன செய்றான், ஜெயிச்சிட்டான். அவங்கள ஜெயிச்சு வந்ததுனால இப்போ காலேப் என்ன செஞ்சிருக்காரு, யார் யுத்தம் பண்ணி பிடிக்கிறாங்களோ அவருக்கு மகளை திருமணம் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாலும் அதன்படியாக தன்னுடைய சகோதரன் மகன் அதை யுத்தம் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்ததுனால தன்னுடைய சகோதரன் மகனாகிய ஒத்னியேலுக்கு தன்னுடைய மகளாகிய அக்சால என்ன செய்றாருன்னா விவாகம் பண்ணி கொடுக்குறாரு. விவாகம் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ ரெண்டாயிரம் திருமணம் முடிஞ்சாச்சு. திருமணம் முடித்தோடனே என்ன செய்வாங்க, தன்னுடைய கணவன் வீட்டுக்கு என்ன செய்வாங்க, பெண் பிள்ளைகள் போவோம். திருமணம் முடித்தோடனே கணவன் வீட்டுக்கு போவாங்க. அதன்படியாக இப்போ என்ன செய்றாருன்னா அந்த ஒத்னியேல் என்ன செய்றான், அக்சாலை கூட்டி கொண்டு தன்னுடைய இடத்துக்கு என்ன செய்றான், கொண்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். அப்போ கூட்டிகிட்டு போகும்போது காலேப் என்ன செய்றாரு, கழுதை மேலே என்ன செய்றாரு, அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அனுப்பி விட்றாங்க. திருமணம் முடித்து அவங்க வீட்டுக்கு என்ன செய்றாரு, தன்னுடைய மகளை மருமகனோட சேர்ந்து என்ன செய்றாரு, அனுப்பி விட்றாரு. அப்போ அனுப்பி விடும்போது அவளுக்கு என்ன செய்றாரு, கொஞ்சம் சொத்துக்கள்லாம் கொடுக்குறாரு. வயல்கள்லாம் என்ன செய்றாரு, வறட்சியான நிலத்தை என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்துருக்குறாரு. கொடுத்த உடனே இப்போ என்ன செய்றா, கழுதையில் புறப்பட்டு போகிறாங்க. புறப்பட்டு போகிறவா என்ன செய்றான்னா கழுதை விட்டு இறங்கிட்டா. இறங்கி தன்னோட தகப்பன் இடத்துல வந்து என்ன செய்றா, இறங்கி நின்ன உடனே அப்போ பிள்ளைகள் வண்டியில் ஏற்றி விட்டு கீழே இறங்கும்போது என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல, அதே மாதிரி என்ன செய்றாரு, கழுதை விட்டு இறங்கின உடனே என்ன வேணுமா உனக்கு, அப்படி உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்பா. அப்போ அவ காலேப் யார் அக்சாள்கிட்ட கேட்குறாரு, உனக்கு என்ன வேண்டும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவள் என்ன சொல்கிறா, கழுதை விட்டு இறங்கி சொல்கிறா, அப்பா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆசீர்வாதம் நீங்கள் வந்து என்னது, எனக்கு வறட்சியான நிலத்தை தான் எனக்கு கொடுத்துருக்குறீங்க, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான இடத்தையும் எனக்கு என்ன செய்யணும், எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நீர்ப்பாய்ச்சலான இடத்தை வேணும்னு சொல்லி கேட்ட உடனே காலேப் என்ன செய்றாரு, மேற்புறத்தில் கீழ்ப்புறத்தில் இருக்கிறதான அந்த நீர்ப்பாய்ச்சலான இடத்தை அவளுக்கு என்ன செய்றாரு, கொடுக்குறாரு. கொடுத்தோடனே இப்போ அவள் என்ன செய்றா, அந்த இடத்த வாங்கி கொண்டு திரும்ப என்ன செய்றா, கழுதை மேலே ஏறி தன்னுடைய கணவனோடு என்ன செய்றா, போகிறா. இது வந்து காலேப்பு உடைய காலேப்பு இது கதை. இது வந்து என்ன செய்றாரு, கிரியாத் சேப்பேர் என்ன செய்றாரு, சங்காரம் பண்ணி பிடிச்சாச்சு. இப்போ அடுத்தபடியாக மோசேயின் மாமனாகிய கேனான், மோசே மாமனாகிய கேனியின் புத்திரர், மோசே மாமன் வந்து எத்திரன், இவர் யார், கேனியனுடைய புத்திரராக இருக்கிறாங்க. அந்த எத்திரோ வந்து கேனியனுடைய புத்திரராக இருக்கிறார். இவங்க என்ன செய்றாங்க, யூதா புத்திரரோட கூட வந்து என்ன செய்றாங்க, சேர்ந்து கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். மோசே மாமன் எத்திரோ இருக்கான்ல, அந்த எத்திரோ வந்து என்ன செய்யறான்னா, அதான் அவன் வந்து எத்திரோடைய அப்பா கேனானியன். அவங்க என்ன செய்றாங்க, இப்போ யூதா புத்திரர்களோடு சேர்ந்து வந்து என்ன செஞ்சுறாங்க, அந்த மிரியாம் தேசத்தை விட்டு இவங்களோட சேர்ந்து என்ன செஞ்சுட்டாங்க, வந்து சேர்ந்து கொண்டாங்க. இவங்க வந்து சேர்ந்து ஒரு பட்டணத்துக்கு கீழே என்ன செய்றாங்க, இவங்களோட சேர்ந்து குடியிருக்கிறாங்க.
குடியிருக்கிறாங்க. இப்போ யூதா என்ன செய்கிறான்னா தன் சகோதரனாகிய சிமியோன் கூட தானே யுத்தத்துக்கு போகிறான். இவன் என்ன செய்கிறான்னா சேப்பாத்தில் குடியிருக்கிற கானானியரை என்ன செய்கிறாங்க, முறியடிக்கிறாங்க. கானானியரை முறியடித்து அதை சங்காரம் பண்ணி அந்த பட்டணத்திற்கு ஒர்பா என்று சொல்லி பேர் வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சேப்பாத்தில் குடியிருக்கிற கானானியரையே வெட்டி கொண்டு போட்டுட்டு அந்த இடத்துக்கு ஒர்மா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இப்போ யூதா என்ன செய்கிறான், காதாசையும் அதன் எல்லை அஸ்கோன் இது எல்லையிலே என்ன செய்கிறான், எல்லாரும் சங்காரம் பண்ணி என்ன செய்கிறாங்க, பிடிச்சாச்சு. அடுத்தபடியாக கர்த்தர் யூதாவோட கூட இருந்ததுனால மலை தேசத்தாரை மட்டும் என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க துரத்தி விட்டுட்டாங்க. ஆனால் பள்ளத்தாக்கில் கூட இருக்கிறவங்கள என்ன செய்யல, இவங்களால துரத்தி விட முடியல. இல்லை பள்ளத்தாக்கில் இருக்கிறவங்கள இருப்புறாக தான் இருக்குது, அதனால் துரத்தி விட முடியல. மீண்டும் என்ன நடந்தது நாளை பார்ப்போம்.